அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 241இலிருந்து 246 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். கரும சித்திகளின் கலை பல கோடியும் அரசுற எனக்கு அருள் அருட்பெரும் ஜோதி. யோக சித்திகள் வகையுறு பல கோடியும் ஆக என்று எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. ஞான சித்தியின் வகை நல் விரிவு அனைத்தும் ஆணி என்று எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. இதுதான் மொத்தம் 6 வரிகள். சரி, முதல் 2 வரிகள். கரும சித்திகளின் கலை பல கோடியும் அரசுர எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது சென்றைய பதிவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னோம்னா, மூவகை சித்திகளான கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி இவற்றின் முடிவுகள் அனைத்தையும் எனக்கு கைவரும்படி, அதாவது கைவல்யம் ஆகும்படி எனக்கு அருளிய அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த மூவகை இந்த சித்திகள் அனைத்தையும் இந்த 3 பிரிவுகளை அடக்கிறாரு. யோக சித்தி, ஞான சித்தி, கரும சித்தி அப்படின்னு சொல்லி இதையெல்லாம் இந்த 3 வகைகளை அடக்கி இது எல்லாம் வந்து எவ்வளவு சித்திகள் இருக்கிறதோ அனைத்து விதமான சித்திகளும் எனக்கு கைவரும்படி, அதாவது கைவல்யம் ஆகும்படி எனக்கு அருள்வாயாக அப்படின்னு சொல்லி போன பதிவில் பார்த்தோம். இங்கே வந்து இந்த 6 வரிகளில் அதை அப்படியே விரித்து சொல்கிறார். கரும சித்தி அது வந்து அவருக்கு கிடைக்கும்படி அருள் செய்வாயாக. அடுத்து வந்து யோக சித்தி எவ்வளோ இருக்கோ அது எல்லாம் எனக்கு கிடைக்கும்படி அருள் செய்வாயாக. அடுத்து வந்து ஞான சித்தி எவ்வளோ இருக்குதோ அது எல்லாம் கைவல்யமாகும்படி எனக்கு அருள்வாயாக அப்படின்னு சொல்லி மூணையும் பிரித்து சொல்கிறார். இதில் உரைநடை பகுதியிலேயே அவர் சொன்ன விளக்கத்தை நான் படித்து இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். அதுக்கு முன்னாடி அகவலில் வந்து ஒரு 12 வரிகளில் வந்து இந்த சித்தி வல்லபங்கள் எல்லாத்தையும் வள்ளல் பெருமான் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி அங்கே தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி உரைநடை திருவருட்பாலையும் ஒரு 2 பாட்டு இதுக்கான விளக்கமாக படிச்சுட்டு அப்புறம் நம்ம உரைநடை பகுதியில் வள்ளல் பெருமான் சொன்னதை பார்ப்போம். முதல்ல வந்து என்ன சொல்கிறாருன்னா, அகவல்ல சத்தியமாம் சிவசித்திகள் அனைத்தையும் மெய்த்தகை அளித்தெனுள் விளங்கு சர்க்குருவே. சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சத்தியை அளித்த தயவுடை தாயே. சக்தி சத்தர்கள் எல்லாம் சார்ந்தெனது ஏவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்றாயே. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து ஆடுரு சித்திகள் அனைத்தும் ஆடுரு சித்திகள் 64 கோடியும் விளங்க குலவு மெய்ப்பொருளே. அப்புறம் கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் அருட்பால ஒரு 2 பாடல். எந்தையை கண்டேன் இடரெல்லாம் நீங்கினேன் சிந்தை மகிழ்ந்து என்றுந்தி பர சித்திகள் பெற்றேன் என்று உந்தி பர. தந்தையை கண்டேன் நான் சாகா வரம் பெற்றேன் சிந்தை கழித்தேன் என்று உந்தி பர சித்தெல்லாம் வல்லேன் என்று உந்தி பர அப்படின்னு சொல்லி இங்கேயும் பதிவு பண்ணுறாரு. இப்போ நம்ம உரைநடை பகுதியில் இந்த 3 சித்திகளை பற்றியும் அவர் விரிவாக சொல்கிறாரு. அது என்னன்னு இப்போ பார்ப்போம். முதல்ல கரும சித்தி அந்த தலைப்பில் வந்து ஒரு 8 விதமான சித்திகளை சொல்கிறார். அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல வந்து அனிமா துரும்பை மேருவாக்குகிறது. மகிமா மேருவை துரும்பாக்குகிறது. கரிமா மேருவை ஒன்றுமில்லாமல் செய்கிறது. லகிமா ஒன்றுமில்லாத இடத்தில் அநேகங்களாய் செய்கிறது. பிரார்த்தி வேண்டுவன அடைதல். ஈசத்துவம் குளிகை வல்லபத்தால் எங்கும் செல்லுகிறது. பிரகாமியம் பரகாய பிரவேசம் எனும் கூடுவிட்டு கூடுபாய்தல். வசித்துவம் எழுவகை தோற்றமாகிய தேவ மனுஷ்ய நரக மிருக பக்ஷி ஊர்வன விருஷம் முதலியவற்றை தன் வசப்படுத்துகிறது. இப்போ இந்த கர்ம சித்தி விபரம் அதில் என்ன சொல்கிறாருன்னா, தேகத்தை கல்ப சித்தி செய்து கொள்ளுதல். அபரமார்க்கி சதா சிவானந்த அனுபவம் சதா சிவகால வரை. பிரேதத்தை உயிர்ப்பித்தல். சித்தி காலம் 3.75 நாளிகை முதல் 3.75 வருஷத்திற்குள். சரி, அடுத்து யோக சித்தி விபரம். 64 சித்திகளையும் தன் சுதந்திரத்தில் நடத்துகிறது. சங்கல்ப குளிகை புராண கல்பதேகி பிரம்மகாலம்.
பராபரமார்க்கி சித்தி காலம் 12 வருஷம் முதல் 108 வருஷத்திற்கு உள். புதைத்த தேகத்தை நாசமடையா முன் உயிர்ப்பித்தல். இப்போ முதல்ல வந்து கர்ம சித்தி பார்த்தோம், யோக சித்தி பார்த்தோம், அடுத்து வந்து ஞான சித்தி அப்படின்னு சொல்லி அதோட விவரத்தை சொல்கிறாரு. 64,000 சித்திகளையும் தன் சுதந்திரத்தில் நடத்துகிறது. 647 கோடி பேதமாகிய மகா சித்திகளையும் தன் இஷ்டம் போல் நடத்துகிறது. காலம் கடந்தது. அடிநிலை, முடிநிலை, சுத்த கர்ம, சுத்த யோக, சுத்த ஞான சித்தி வல்லபங்களை தன் சுதந்திரத்தால் நடத்துகிறது. பாருங்கள், இப்போ எப்படி சொல்லிட்டு வர்றாரு பார்த்தீங்களா? அதாவது மூவகை சித்தின்னு சொல்லி ஒவ்வொரு சித்திக்கும் வந்து அவர் விளக்கங்கள் சொல்கிறார். இதுக்கு முன்னாடி உள்ள பாட்டில் கூட ஒரு பாட்டில் சொல்லுவார், என்புரு சித்திகள் எல்லாம் எனக்கு கொடுத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதாவது எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் என்ற அந்த சித்தி அதையும் கேட்டு வாங்குறாரு. இந்த சித்திகள்லாம் வந்து 64 கோடி சித்தி, 647 கோடி சித்தி கைவல்யமாக வச்சு மகா சித்தி கொடுத்துச்சு. பாருங்கள், இதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிரார்த்தி, ஈசத்துவம், பிரகாமியம், வசித்துவம், அப்புறம் யோக சித்தி, அப்புறம் ஞான சித்தி, அதற்கப்புறம் இன்புறு சித்திகள், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த சித்தியையும் அவர் கேட்டு வாங்கிக்கிறாரு. அதே மாதிரி அந்த வல்லபத்தையும் அவர் பெற்றுக்கொண்டு தான் இப்பையும் வந்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்காரு, அந்த அருளாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் எல்லா இடத்துலையும் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அதுதான் உண்மையும் கூட. சரி, இதே மாதிரி நம்மளும் வந்து இந்த இதெல்லாம் வரணும் அப்படின்னா நம்மளும் என்ன பண்ணணும், அந்த வள்ளல் பெருமான் சொன்ன அந்த அனைத்து விதமான முறைகளையும் நெறிகளையும் ஒன்று கூட விடாமல் தெளிவாக முதல்ல புரிஞ்சுக்கிட்டு நம்ம இதில் பயணம் செஞ்சோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கும் இந்த சித்தி வல்லபங்கள் எல்லாம் கைகூடும். ஆனால் அதிலே இருந்து போயிடக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு பார்ட்டு தான், இதை அடையணுன்ற முயற்சியில் போகக்கூடாது. எனக்கு சித்தி வல்லபம் இதெல்லாம் இயல்பாகவே வரக்கூடியது. வள்ளல் பெருமான் வந்து அவருக்கு எல்லா விதமான அந்த சித்தி வல்லப ஆற்றங்கள் இருந்தாலும் அதை வந்து அவர் வந்து பெரிதாகவே எடுத்துக்கிறல, அதை பயன்படுத்தவும் இல்லை. அதெல்லாம் வந்து இதில் போய் பள்ளியில் திருமாந்து ஏமாந்துடக்கூடாதுன்னா சொல்லி பதிவு பண்ணுறாருல. ஏன்னா இதெல்லாம் போய் அந்த ஆற்றல் வந்தோடனே ஒரு 4 பேர் புகழ்ந்து பேசுவாங்க, உடனே வந்து அதில் மதிமயங்கி அங்கேயே தங்கிடுவாங்க. தங்கினோம்னா நம்மளுடைய பயணம் வந்து இடையிலே வந்து தடைபட்டு போச்சு. அப்போ வந்து நம்ம அந்த முடிந்த முடிவான அந்த நிலையை வந்து நம்ம அடைய முடியாது. ஸோ இதெல்லாம் நாம் இதில் பயணிக்கும் போது இதெல்லாம் வரக்கூடிய வல்லபங்கள் இதெல்லாம் கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த, ஏன்னா நம்ம கடவுள் நிலையை அடைய வேணாம் அந்த முயற்சிகளில் போகும்போது இதெல்லாம் கிடைக்கும். வள்ளல் பெருமான் இதை வந்து ஒரு பெருசாகவே எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்றத நம்ம மனசில் பதிச்சுக்கிறணும். அப்போ இதெல்லாம் ஏன் சொல்கிறார் அப்படின்னா, இந்த சித்தி வல்லபங்களை எல்லாம் வள்ளல் பெருமான் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு தெரியுது. நாமும் இதில் பயன்படுத்தோம் அப்படின்னோம்னா இந்த வல்லபங்கள் எல்லாம் நம்மளுக்கும் கைகூடும். ஆனால் அது வந்து ஒரு பெரிய பொருட்டாக எடுக்காமல் அதையெல்லாம் புறந்தள்ளிட்டு நம்ம என்ன பண்ணணும், மேல்நிலைக்கு போகணும். கடவுள் நிலையாக இருந்து அம்மையம் ஆகணும். அங்கே போயிட்டு அங்கேருந்து எல்லா உயிர்களுக்குள்ளேயும் போய் கடவுள் செய்கிற அதே வேலையை, அந்த அருளாட்சியை நம்மளும் செய்யணும். அதுக்கு தான் நம்ம வள்ளல் பெருமானை பிரார்த்தித்து இந்த வழியில் இன்னும் சிறப்பாக நல்லபடியாக பயணிப்போம் என்று கூறி, இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு பொன்னான உங்கள் பொற்பாதங்களை பணிந்து வணங்குகிறேன். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.